வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் ஒரு செலிப்ரிட்டியோட Pregnancy சீக்ரெட்டை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் ரீசெண்டாக அவங்களுடைய பேட்டியில் இந்த விஷயத்தை வந்து நான் வந்து கேட்டிருந்தேன். சரி, அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அவங்களுக்கு வந்து ஒரு டியூப் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமும் இயற்கையாக karbam தரிச்சிருக்காங்க. அதுவும் இயற்கையாக இந்த ஒரு பொருளை கொண்டு அவங்களுக்கு வந்து karbam வந்து உறுதியாயிருக்கு. சரி, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த சீக்ரெட்டை ஒரு பேட்டியில் சொன்ன செலிப்ரிட்டி யாருன்னா அனிதா புஷ்பவனம் குப்புசாமி. இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் baby பிறந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகி எக்டோபிக் Pregnancy, அதாவது ஃபஸ்ட் Pregnancy முடிஞ்சு செகண்ட் ப்ரெக்னென்சியில் எக்டோபிக் Pregnancy ஆனதுனால ஒரு சைடு வந்து fallopian tube வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் செகண்ட் பேபிக்காக ட்ரை பண்ணும்பொழுது அவங்க அதிகமாக எடுத்துக்கொண்ட ஒரு பழம் அவங்களுடைய ப்ரெக்னென்சியை நல்லாவே மோட்டிவேட் பண்ணி நல்லாவே பூஸ்டப் பண்ணியிருக்கு அப்படின்றத அந்த பேட்டியில் வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா மாதுளை பழம். அதுவும் வந்து ஹைப்ரிட் மாதுளை பழங்கள் இல்லாமல் நாட்டு மாதுளை பழங்களை அதிகமாக எடுத்துக்கிட்டதுனாலேயே அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து செலிப்ரிட்டிக்காக மட்டும் கிடையாது, நம்ம தோழிகளுக்கே எவ்வளவோ பேருக்கு இயற்கையாகவே karbam அடைஞ்சதுக்கு முக்கிய காரணமாக இந்த மாதுளை பழம் தான் இருக்கும். இது வந்து ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுல ஒரு ராஜ பழம் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம், ராஜக்கனி அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா ரெகுலராக எடுத்துக்க வேண்டிய பழத்தில் ரொம்பவே முதன்மையானது அப்படின்னா இந்த மாதுளைக்கனி தான். அதுலேயும் அந்த மாதுளை பழத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சென்சிட்டிவான ஒரு ஸ்கின் இருக்கும் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது அதில் இருக்க துவர்ப்பு தன்மையோடு சேர்ந்து நமக்கு குழந்தையின்மைக்கு பெரிதும் வந்து சப்போர்ட் பண்ணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளை பழத்திற்கு வயிற்றுக்குள்ளே எந்த இடத்துல புண்கள் இருந்தாலும் அலர்ஜி இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே உங்களுடைய ஃபர்டிலிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் வந்து இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது நம்ம பிரெயின்லேருந்து சுரக்கக்கூடியாத ஹார்மோன்களான கார்டிசோல், ப்ரீ ரேடிக்கல்ஸுங்கிற கெமிக்கல்ஸ்லாம் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். அதோடைய சுரப்பை வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து கணிசமாக வந்து குறைச்சி தருது. இந்த மாதுளை பழத்தை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது ஒருவேளை உங்களோட fallopian tube ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, அது வந்து நம்ம ஸ்கேன் பண்ணும்போது கூட தெரியாது. fallopian tube ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா HSG டெஸ்ட்டில் மட்டும்தான் தெரியும். ஸோ சம்டைம்ஸ் வந்து அதில் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, அதே சமயத்தில் எண்டோமெட்ரியல் லைனிங்கில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, நீர் வடியுதுன்னு சொல்லியிருப்பாங்க, பாலிப்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, சம்டைம்ஸ் வந்து டாக்டர்ஸ்க்கு தெரியாத அளவு ரொம்ப சின்ன அளவு பாதிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகளை கூட இந்த மாதுளை பழத்தை நம்ம தொடர்ச்சியாக அந்த உள்ளே இருக்கக்கூடிய மெல்லிசாக ஒரு தோல் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது அந்த புண்கள் எல்லாமே நல்லாவே க்யூர் ஆகும். உங்களோட uterus ஐ நல்லாவே டீடாக்ஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் சரியாக வந்து ப்ளீடிங் ஆகலை, எண்டோமெட்ரியல் லைனிங் வளரல, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குல்ல, அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக வந்து தினமும் ஒரு மாதுளை பழம் எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் வந்து கிடைக்கும். ரெகுலராக மாதுளை பழம் எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது ஆண்களும் சரி பெண்களும் சரி தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது கருமுட்டைக்கு தேவையான, அதாவது சினைப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுனால கருமுட்டையோட வளர்ச்சி சீராக இருக்கும். இதுவே ஆண்கள் வந்து மாதுளை பழங்களை அதிகமாக அந்த சீடோடு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது நார்மலாகவே வந்து குழந்தையின்மை பிரச்சனைக்கு வந்து நிறைய விதைகள் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த விதைகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய வித்துக்களை நல்லாவே வந்து பெருகி விடும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்த விஷயங்கள் தான். இது வந்து சயின்டிஃபிக்காக நிரூபணமும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆண்கள் இந்த மாதிரி விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதுளை பழத்தை தினமும் வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த சீடோடு சேர்த்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஜூஸாக எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுது அதை வந்து ஃபில்டர் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எடுத்துக்காம மாதுளை பழங்களை அந்த உள்ளே இருக்க அந்த ஸ்கின்னோடு சேர்த்து பழமாக எடுத்துக்கும் பொழுது ஆண்களுடைய விந்தணுக்களின் தரத்தை உயர்த்துறதுக்கும் அந்த spermல வந்து எந்த விதமான இன்ஃபெக்ஷன், சிலருக்கு வந்து பசல்ஸ் கூட சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இல்லாமல் உடல் வந்து குளிர்ச்சி அடைந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது இந்த மாதுளை பழம். அடுத்தது வந்து நிறைய தோழிகளுக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் ஹெவி ஹெவி பெயின் இருக்கும், ப்ளீடிங் சுத்தமாக ஆகாது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் ரெகுலராக மாதுளை பழத்தை எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து எண்டோமே லைனிங் நல்லா வளர்கிறதுனால இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகாமல் சீக்கிரமே அவங்களால வந்து கருத்தரிக்க முடியும். இவ்வளவு நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த மாதுளை பழத்தை தினமும் வந்து தம்பதிகள் ரெண்டு பேருமே ஒவ்வொரு பழம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.